வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முருகனடிமை வாஸ்து எஸ் செல்வா பேசுறேன். இன்னைக்கு நம்மளுடைய வாஸ்து தகவல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கார்னர் மனைனா என்ன, தெருக்குத்து மனைனா என்ன அப்படிங்கிறத பத்தா நம்ம பார்க்க போறோம். இன்ன இப்போ ஒரு ஒரு வீடியோ போயிட்டு இருக்கும், போட்டோ ஒன்று போயிட்டு இருக்கும் பாருங்க, வரைபடம். இதுல ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு படம் போட்டிருப்பேன். இதுல முதல் படம் அப்படிங்கிறது வடகிழக்கு கார்னர் மனை, இரண்டாவது படம் அப்படிங்கிறது தென்கிழக்கு கார்னர் மனை, மூன்றாவது படம் வந்து பாத்தீங்கன்னா வடமேற்கு கார்னர் மனை, நான்காவது மனை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு கார்னர் மனை. சரி, இப்ப இந்த வடகிழக்கு கார்னர் மனைனா வடக்கும் கிழக்கு ரோடு இருக்கும், தென்கிழக்கு கார்னர் மனைனா தெற்குலையும் ரோடு இருக்கும், கிழக்குலையும் ரோடு இருக்கும். மூணாம் நம்பர் வடமேற்கு கார்னர் மனையில பார்த்தீங்கன்னா வடக்குலையும் மேற்குலையும் கா சாலை இருக்கும். அதே மாதிரி நாலாம் நம்பர் இதுல பார்த்தீங்கன்னா மேற்குலையும் சாலை இருக்கும், தெற்குலையும் சாலை இருக்கும். இதை தான் வந்து கார்னர் மனைன்னு சொல்லுவாங்க. இது வந்து தெருக்குத்து மனை கிடையாது. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா கார்னர் மனை தான் தெருக்குத்து மனை அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. இது வந்து கார்னர் மனை, தெருக்குத்து மனை அல்ல. அடுத்தது இந்த தெருக்குத்து மனை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இப்ப நான் போட்டிருக்கேன் பாருங்க. இதுல ஒன்னாம் நம்பர்ல பாத்தீங்கன்னா வடக்குலயும் ரோடு இருக்கும், கிழக்குலயும் ரோடு இருக்கும். இதுல வடகிழக்குல வடக்கு சார்ந்த ஒரு பெரிய சாலை வந்து இந்த மனையில குத்துற மாதிரி இருக்கும். அது வந்து ஒன்னாம் நம்பர்ல போட்டிருப்போம், நல்லா பாருங்க, கொஞ்சம் ஜூம் பண்ணி பாத்துக்குங்க. அது வந்து அந்த சாலையா சாலை இருக்கக்கூடிய ஒரு பத்தடி வந்து ஒரு தெருக்குத்துல ஒரு மனையில வந்து குத்துற மாதிரி இருக்கும். இது வந்து தெருக்குத்து மனைன்னு பேரு. இந்த மனையில பாதிப்பில்லாம எப்படி கட்டணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, வீட்டுக்கு கிழக்கு சைடு அந்த தெருக்குத்து வரக்கூடிய சாலையானதை அந்த ஒரு பத்தடி குத்துனா அந்த பத்தடி காலி இடம் விட்டு கட்டுறது தான் தெருக்குத்து பாதிப்பு இல்லாம கட்டுற வீடு. அடுத்தது இதுலயே வந்து ஒரு சிலர் வந்து தப்பா கட்டியிருப்பாங்க. அது என்னன்னா, இந்த மூணாம் நம்பர்ல கட்டி பாத்தீங்களா, வடகிழக்குல அந்த தெருக்குத்து வரும், அதுல வீட்டையும் சேர்த்து கட்டியிருப்பாங்க. காலி இடமே விடாம அந்த குத்தானது நேரா வீட்டுல வந்து மோதுற மாதிரி கட்டியிருப்பாங்க. இது வந்து தெருக்குத்து பாதித்த வீடு. அதுபோல இதுல ரெண்டாம் நம்பர்ல ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். என்னன்னா, இந்த மாதிரி வடகிழக்குல தெருக்குத்து இருந்து காலியிடம் விட்டு ஒருத்தர் வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னா இவர்கள் வசதியாக வாழக்கூடிய சூழல்ல இருக்கிறாங்க. இதை தான் வந்து நல்ல தெருக்குத்து, இதை காலியிடம் விட்டு நீட்டா வீட்டை கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இதுல மூன்றாம் நம்பர் வரைபடமானது தெருக்குத்து பாதித்த வீடு. இது போலதான் கட்டக்கூடாது. மேலும் இது போன்ற தகவல்களை மீண்டும் வரைபடம் போட்டு நான் உங்களுக்கு விளக்கம் தருகிறேன். நன்றி, வணக்கம்.